இந்தியா இங்கிலாந்து இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி லீட்ஸில் நடந்து வருகிறது. டாஸ் வென்ற இங்கிலாந்து பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி இந்திய அணி முதலில் களமிறங்கியது. தொடக்க வீரர்களாக ஜெய்ஸ்வால், கேஎல் ராகுல் களமிறங்கினர். முதல் விக்கெட்டுக்கு தொன்னூற்று ஒன்று ரன்கள் சேர்த்த நிலையில் ராகுல் நாற்பத்தி இரண்டு ரன்னில் அவுட்டானார். அடுத்து அறிமுக போட்டியில் களமிறங்கிய சாய் சுதர்சன் டக் அவுட்டாகி வெளியேறி மூன்றாவது விக்கெட்டுக்கு நூற்று இருபத்து ஒன்பது ரன்கள் சேர்த்த நிலையில் ஜெய்ஸ்வால் நூற்று ஒன்று ரன்னில் ஆட்டமிழந்தார். அடுத்து ரிஷப் பண்ட் களம் இறங்கினார். இந்த ஜோடி மேலும் விக்கெட் விழாமல் நிதானமாக ஆடியது. பொறுப்புடன் ஆடிய கேப்டன் சுப்மன் கில் அபாரமாக ஆடி சதமடித்தார். ரிஷப் பண்ட் அரை சதம் கடந்தார். முதல் நாள் முடிவில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்கள் குவித்துள்ளது. சுப்மன் கில் நூற்று இருபத்து ஏழு ரன்னும் ரிஷப் பண்ட் அறுபத்து ஐந்து ரன்னும் எடுத்து ஆட்டமிழக்காமல் உள்ளனர். இங்கிலாந்து சார்பில் பென் ஸ்டோக்ஸ் இரண்டு விக்கெட்டும் பிரைடன் கார்ஸ் ஒரு விக்கெட்டும் வீழ்த்தி கேப்டனாக அறிமுகமான முதல் போட்டியில் சுப்மன் கில் சதமடித்து அசத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.